மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்ப கவர்ச்சியான வாக்குறுதியா இருந்தது வந்து மாதம் ஒரு முறை வந்து நாங்க கரண்ட் பில் கட்டணம் வந்து வசூல் பண்ணுவோம். அதை நம்பி பல பேர் ஓட்டு போட்டாங்க.
மக்களை ஏமாத்தணும், எப்படியாவது அந்த பவரை போய் நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அள்ளி தெளிச்சாங்க.
சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து சேலம் மணிகண்டன் சார் இணைஞ்சிருக்காங்க. பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா நடந்து கொண்டிருப்பது திமுக ஆட்சி, மக்களுக்கு குறை மட்டுமே இருக்கிறது என்றே களத்தில் வந்து தெரியுது. சோ பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம சேலம் மணிகண்டன் கூட டிஸ்கஸ் பண்ண போறோம். சார் வணக்கம்.
வணக்கம். சாமானிய மக்களுக்கு உண்மையான அரசியல் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சாமானியர் தொலைக்காட்சிக்கு தம்பிக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். சொல்லுங்க.
சார். நம்ம நம்ம இதுக்கு மேல வந்து ரெகுலரா எலெக்ஷன் வழியும் பேச போறோம். டெய்லி வந்து திமுக வாக்குறுதி ஒண்ணு ஆர் சொன்னதை செய்யாத ஒண்ணு, அதை பத்தி பேசலான்னு இருக்கோம். சென்ற தேர்தலை பொறுத்தவரை ஆஹ் குறிப்பாக சொல்ல போனா மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்ப கவர்ச்சியான வாக்குறுதியா இருந்தது வந்து மாதம் ஒரு முறை வந்து நாங்க கரண்ட் பில் கட்டணம் வந்து வசூல் பண்ணுவோம். அதை நம்பி பல பேர் ஓட்டு போட்டாங்க. குறிப்பாக குடும்ப தலைவர்கள் நிறைய பேர் வந்து திமுக பக்கம் வந்து ஓட்டு போட்டதுக்கு அது ஒரு பெரிய காரணம். ஆஹ் கிட்டத்தட்ட நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒன்பது மாசம் தான் இந்த ஆட்சி இருக்கு. இதுவரை அந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை. அதற்கு என்ன காரணம் பாக்குறீங்க? இல்ல அதுவுமே வந்து பொய் வாக்குறுதியா நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான்னு ஒரு பாட்டு இருக்கும். நிறை ஒன்றும் இல்லை திராவிட கண்ணா அப்படிங்கிறது தான் புதிய பாடலுங்க. ஐநூத்தி ஆறு நம்ப முடியாத வாக்குறுதிகள். வாழ்வு முழுக்க பிராமணிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு. ஆனா பாத்தீங்கன்னா சொந்த வக்கீல் பிராமண, ஆடிட்டர் பிராமண, வீட்டுல இருக்கிற மருத்துவர் பிராமண, அதே மாதிரி வடநாட்டு புரோகிதர் ஒருத்தரை கூட்டிட்டு வந்து பாண்டே அப்படின்னு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவரு நம்ப முடியாத வாக்குறுதி, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்லாம் மக்களை வந்து, அதாவது கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க நாகராஜ், யானை போறது தெரியக்கூடாதுன்னா பூனையை தூக்கி தொப்புன்னு பொதுக்குளத்துல சத்தம் வர்ற மாதிரி போடு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு தேர்தல் நேர சாகசங்கள்ல அந்த திமுகவுக்கு அப்படின்னு இருக்கிற அந்த எக்கோ சிஸ்டம் எப்பயுமே வந்து ஈகோ சிஸ்டம் வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். அதை வச்சு அவங்க பண்ணுனாங்க. அதை விட பாத்தீங்கன்னா உலக பொருளாதார வல்லுநர்கள் ரகுராம் ராஜன் நம்ம திமுகவுல இருப்பாரு, அகில உலக பொருளாதார மேதை. அவருக்கு வந்து ஏன் இன்னும் வந்து பாரத் ரத்னா நான் அதுக்கு மேல ஏதாவது பட்டம்லாம் தரலன்னு தெரியல. ஜெயரஞ்சன் இவங்களெல்லாம் வச்சு ஒரு இருபத்தி ஆறு குழுக்களை போட்டாருங்க.
அதாவது அந்த முதல்ல தேர்தல் வாக்குறுதியை பாத்தீங்கன்னாவே ஒரு இதுவரை தமிழகத்தை ஒரு ஐந்து முறை ஆண்ட ஒரு கட்சி திமுக, நம்ப முடியாத வாக்குறுதிகள் இதெல்லாம். நாளைக்கு நம்ம போய் சீட்ல உக்காந்தோம்னா, இப்ப ஆட்சிக்கு இது வரைக்கும் வராத கட்சி ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க, பாமகவோ இல்ல தமிழகத்தை பொறுத்த மட்டும் பாஜ பாஜக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மத்தியில அவங்க ஆட்சியில் உள்ள ஒரு பொறுப்பான கட்சி. தேமுதிக இல்ல நம்ம தமிழ் தேசிய அதிபர் இருக்கிறாரு அவரு, இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தா பரவாயில்ல. மக்களை ஏமாத்தணும், எப்படியாவது அந்த பவரை போய் நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அள்ளி தெளிச்சாங்க. அதுல முதல் விஷயம் நீங்க கேட்ட மாதிரி பாத்தீங்கன்னா, மாதாந்திர மின் கட்டணம் எடுப்போம், உங்களுக்கு மாதந்தோறும் வர்றதுனால இவ்வளவு குறையும் அப்படின்னு கிராஃப் எல்லாம் போட்டு காட்டாங்க. இன்னைக்கு நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, அதை பத்தி பேச்சே இல்லை. அதுல ஒரு பக்கம் டான்ஜெட்கோ ஊழல் ஒரு பக்கம் தனியா போறதுங்க. சிலிண்டருக்கு விலை குறிப்போம் அப்படின்னு சொல்லி எது எதுக்கு சம்பந்தம் இல்லையோ அதெல்லாம் நாங்க குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பெட்ரோலுக்கு வந்து இதுன்னு சொன்னாங்க, டீசலுக்குன்னு சொன்னாங்க. அந்த இதை எதுவுமே அவங்க பண்ண மாதிரி இல்லை. அதே சமயத்துல அன்றைக்கு பக்கத்துல இருந்த கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்த பாஜக வந்து சொன்னபடி டீசலுக்கு கிட்டத்தட்ட நாலு ரூபா அவங்க ரேட்டை குறைச்சாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சர்வரோக நிவாரணி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. எதை கேட்டாலும் ஏப்பா பெட்ரோல் இந்த டீசல் விலையை குறைக்கல, மோடி காரணம், அமித்ஷா டாடி காரணம், ரவி காரணம், எதை எடுத்தீங்கனாலும் ஒன்றிய அரசு காரணம், குன்றிய அரசு காரணம் அப்படின்னு ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்க நாகராஜ். நாட்டு பிரச்சனைக்கு நாடாளுமன்ற தேர்தல், வீட்டு பிரச்சனைக்கு சட்டமன்ற தேர்தல், ரோடு பிரச்சனைக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல் அப்படிங்கிறத ஒவ்வொரு தமிழர்களும் உணர்ந்திருக்கிறாங்க. இங்க யாரும் முட்டாள் இல்லை. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோடி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே முற்று பெற்றது. இந்த இந்திய மக்கள் மோடி வேணும்னு தமிழகம் வேற மாதிரி தீர்ப்பளிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டில் ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி வேண்டுமா, திராவிட மாடல் ஆட்சி கொடுத்து ஸ்டாலின் வேண்டுமா அப்படின்னு ஒன் டு ஒன் போறத அழகா மடைமாற்றம் பண்ணி, நான் சொன்ன மாதிரி யானை போறது தெரியக்கூடாதுன்னா பூனையை தூக்கி பொதுக்குளத்துல டொப்புன்னு சத்தம் வர்ற மாதிரி போடுங்கிற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா இந்த அந்த காலத்துல இருந்து அற பழசு இவனுங்க இதை பாத்தீங்கன்னா இந்த மொழி உணர்வு, இன உணர்வு, தமிழா இன உணர்வு கொள், வடக்கு வாழுது தெற்கு தேயுது, தாய்மொழி இருக்கு நாய்மொழி எதுக்கு, வடக்கத்தை வாழ்றான் தெற்கு தேஞ்சிக்கிட்டே போகுது, இப்படியே இந்த அந்து போன அறத பழசான ஈஸ்ட்மன் கலரு மொழி உணர்வு போய் ஒளிஞ்சுக்குவானுங்க. எதா ஏன்டா உன் ஆட்சி எப்படி இருக்குதுன்னு கேட்டா பாரு இன உணர்வு கொள்ளுமா, ஏன் மக்களை போட்டு இப்படி வதைக்கிற, சட்ட ஒழுங்கு ஏன் இப்படி பிரச்சனை இருக்குதுன்னா ஐயோ இவன் தமிழின துரோகி, இவன் வந்து ஆரியம் வந்தா இப்ப புதுசா என்ன சொல்லுவானுங்க, சங்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆட்சி அவலம் விலைப்பட்டியல் மாதிரி ஒரு காலை பிரபல தினசரியில கொலைப்பட்டியல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ப முடியாத அளவுக்கு தமிழகத்துல எப்ப பார்த்தாலும் திமுகனா சட்ட ஒழுங்கு பேஸ் பேஸ் ரொம்ப நன்னா இருக்குன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். ஆனா ஒரு விதத்துல நான் ஏத்துக்கிறேங்க, அவங்க தகப்பனார் கருணாநிதி அவர்கள் சாதனையை விஞ்சி விட்டார் மரியாதைக்குரிய முதலமைச்சர். அதை நான் எந்த விதத்திலையும் மறுத்து சொல்ல மாட்டேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அவங்க அப்பா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு வரைக்கும் கொடுத்த அந்த ஆட்சி தான் இதுவரை தமிழகம் கண்டிராத மிக மிக மோசமான ஆட்சி அப்படிங்கிறதுனாலதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல்ல தூக்கி மூணாவது இடத்துக்கு அடிச்சாங்க. அதிமுகவோட அன்னைக்கு கூட்டணி சேர்ந்த விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக வந்தார். அந்த விஷயத்தில் அவருடைய தகப்பனாரை விஞ்சி விட்டார் ஸ்டாலின். நான் இன்னைக்கு சொல்றேன், உங்க டிவி மூலமா எழுதி வச்சுங்க, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் திமுக நாலாவது இடத்துக்கு போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. எல்லாமே பொய் வாக்குறுதிகள். அதிமுக ஆட்சியில இருந்த நலத்திட்டங்களை நிறுத்தி அதை என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, உங்க மேல் பாக்கெட்ல இருக்கிற நூறு ரூபாய் காசை எடுத்து ரெண்டு ஐம்பது ரூபாய மாத்தி இந்தா புடிச்சுக்கோ அப்படின்னு கீழ் பாக்கெட்ல கொடுக்கறதுங்க. அம்மா கிளினிக் மூடினாங்க, ஏழைகளுக்கு இந்த உணவிட்ட அம்மாவுடைய உணவகத்தை மூடினாங்க, கிளினிக்கை மூடினாங்க, ஓஎஃப்பி நிறுத்தி வச்சாங்க, குழந்தைங்க வச்சு படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்த லேப்டாப்பை நிறுத்தம் பண்ணாங்க, தாலிக்கு தங்கங்கிற அற்புதமான திட்டத்தை எல்லாம் நிறுத்திட்டு அந்த எழுதி கொடுக்குறவன் கலைஞர் டிவில இருந்து நல்ல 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 தமிழ் பேரை நான் முதல்வன், நீ முதல்ல உன் கட்சியில ஒன்ன தவிர வேற ஒன்னே முதல்வனாக்கி விடு பார்க்கலாம், என்னமோ அந்த புதல்வி இப்படி எல்லாம் வந்து பேர் எழுதி வெறும் பேரு வச்சிய சோறு வச்சியா அப்படின்னு கேட்பாங்க. நாய்க்கு பேரு வச்சிய சோறு வச்சியாங்கிற மாதிரி நல்லா கவர்ச்சியான தமிழ் பேரை வச்சுக்கிட்டு எந்திரன் ரோபோ மாதிரி அவர் நல்லா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் பாத்தீங்கன்னா போறது ஒரு கனவு உலகத்துல வாழ்றது. ஆக இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் ஜெயிப்போம், இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் டெபாசிட் போவோம் அப்படிங்கிற யதார்த்த நிலைமையை அவர் மறந்துட்டு அவர் ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாருங்க. சர்வதேச போதை மண்ணை வந்து போதை கடத்தல் மன்னனுக்கு கட்சியில உயரிய பொறுப்பு கொடுத்து அவன் பாத்தீங்கன்னா டிஜிபியோட போய் உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இந்த மாதிரி கொடுமை இது வரைக்கும் தமிழகத்தில் நிகழ்ந்ததா நீங்க எப்பயாவது பார்த்திருக்கிறீங்களா? சந்தி சிரிக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கொலை பிரச்சனை, நேர்மையா ஏதாவது நல்ல நியாயத்துக்கு குரல் கொடுக்குற சமூக ஆர்வலர்களை போய் வெட்டி கொல்றது, என்ன கொன்னுடுவாங்க என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கருணாநிதியோட பிஎஸ்ஓ பாதுகாப்பு அதிகாரியா இருந்த ஒருத்தரையே சொன்ன மூணு நாள்ல கொல்றது. அதே மாதிரி ஒரு அதிமுக ஆட்சிக்கு பொள்ளாச்சி சம்பவம் அப்படிங்கிறது ஒரு கரும்புள்ளி, நான் அதை மறைக்கவே இல்லை, மறுக்கவும் இல்லை. அதை விட மிக மோசமா பல பெண்கள் பாதிக்கப்பட்ட இதுக்கு பின்னாடி பல சார்கள் இருக்கிற இந்த வழக்கை வந்து திட்டமிட்டு மூடி மறைச்சு பாத்தீங்கன்னா அந்த ஒரு சார் அவனை மட்டும் குற்றவாளியா காமிச்சு வேக வேகமா justice hurried is justice buried அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க மூடி வச்சாங்க. அதைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு மீண்டும் வருவோம், இன்னும் எட்டு அமாவாசை முடிஞ்ச உடனே நாங்க ஆட்சிக்கு வந்து அந்த சார்கள் ஸ்டாலின் சாராக இருந்தாலும் அப்படி சொன்னாரா அது தெரியல, ஸ்டாலின் சார் குரல் கொடுத்தாலும் நாங்க வந்து அவங்கள வந்து உள்ள தள்ளுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.